தமிழ்நாடு பிரஸ் அண்ட் மீடியா அசோசியேஷனுடைய தலைவர் திவான் மைதீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அவருக்கு உறுதுணையாக இருந்த இருக்கிற நிர்வாகிகளே, நீதியரசர் சிவகுமார் அவர்களே, நீதிபதி அக்பர் அவர்களே, பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Tamil Nadu press and media reporters யூனியனிலே என்னையும் ஒரு உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு என்னை அழைத்து சிறப்பித்து இருக்கிறீர்கள். இந்த நாளிலும் கூட இருபத்தைந்தாவது வெள்ளி விழா மற்றும் மாநில மாநாட்டிற்கு என்னை அழைத்து பேசுமாறு கேட்டுக்கொண்டதற்கு தலைவர் மைதீன் அவர்களுக்கும், தனியா அவர்கள், துணைத் தலைவர் விஜய் அவர்கள், ராஜ்தீவனுடைய பழனி அவர்கள், இன்னும் பல பேர்களை நான் பேர் சொல்லி கொண்டு போனால் காலமாகும். அதே போல் பிரஸ் கிளப்பிலிருந்து வந்திருக்கிற விமலேஸ்வரன் அவர்களுடைய யூனியனை கூட நான் பல்லாவரத்திலே ஒரு காலத்திலே துவக்கி வைத்தேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்களாக இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, ரிப்போர்ட்டர்ஸ் ஆகிய நீங்களும் இன்றைக்கு இங்கே வந்து சிறப்பான முறையில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் என்று சொன்னால் ஒரு பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கருத்தை எந்த விதமான மிரட்டலுமின்றி, யாருடைய அச்சுறுத்தலும் இல்லாமல் சுதந்திரமாக சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு கருத்தை சொல்வதுதான் ஆகும். குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் என்று குறிப்பிட்டு எதுவும் சொல்லவில்லை. ஆனாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பத்தொன்பது ஒன்று ஏ தெளிவாக கருத்து சுதந்திரமும் அதை வெளிப்படுத்துகிற உரிமையும் இந்த நாட்டினுடைய குடிமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் பத்திரிகையாளர்களும் அதில் உட்படுகிறார்கள். எனவே பத்திரிகை சுதந்திரம், சுதந்திரமாக எந்த ஒரு கருத்தையும் யாருடைய அச்சுறுத்தலுமின்றி வெளியிடுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ்கள் அவ்விதமாக எந்த விதமான பயமின்றி யாருடைய அச்சுறுத்தலுமின்றி உண்மையை உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லி சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதே போல சட்டத்தின்படி அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது ரெண்டின் படி இந்த நாட்டினுடைய இறையாண்மை, சாவரனிட்டி ஆஃப் இந்தியா, இன்டெகிரிட்டி போன்றவற்றிற்கு ஏதேனும் குந்தகம் ஏற்படாதவாறும் அண்டை நாடுகளோடு நட்பாக இருக்கின்ற பொழுது அதற்கு இடையூறு இல்லாத வகையிலும் வெறுப்புணர்வு போன்ற சில காரியங்களுக்குத்தான் அரசியலமைப்பு சட்டத்திலே தடை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவதூறு சொல்லக்கூடாது, வெறுப்புணர்வை பரப்பக்கூடாது போன்ற சில கட்டுப்பாடுகள் மட்டும் இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரத்திற்கு இருக்கிறது. ஆகவே இந்த பத்திரிகை துறையிலே இருக்கிற நண்பர்கள் உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள் மற்றும் ரிப்போர்ட்டர்களுடைய பணி பொதுமக்களிடத்திலே ஒரு நம்பிக்கையை பெறுகின்ற வகையிலே இருக்க வேண்டும். அதே போல மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே செய்திகளை அவர்களுக்கு கொண்டு போக வேண்டும். அதே போல அரசோ அரசு அதிகாரிகளோ அத்துமீறி செயல்பட்டாலோ அல்லது மக்களுக்கு விரோதமான காரியங்களை செய்தாலோ அப்படிப்பட்ட வேளைகளிலே துணிச்சலாக அதை சுட்டிக்காட்டி எழுதுகின்ற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே செய்தியினுடைய உண்மைத்தன்மையை அறிந்து ஒரு செய்தி கிடைக்கிறது என்பதற்காக அதை உடனடியாக வெளியிடாமல் அதன் உண்மைத்தன்மையை அறிந்து மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே அதை செய்ய வேண்டும். அவர்களுக்கு எஜுகேட் பண்ணக்கூடிய பொறுப்பும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள்.
பத்திரிகை என்பது ஏற்கனவே சொன்னதை போல படைகலன்கள் எல்லாம் இருந்தாலும் ஆயுதங்கள் எவ்வாறு ஒரு போர் வீரனுக்கு மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறதோ அதை போல பேனாமுனை என்பது அதைவிட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். அதைத்தான் சொல்வார்கள், வாளை விட பேனாமுனைக்கு வலிமை அதிகம் என்று சொல்வார்கள். ஆகவே எழுத்தாளர்கள் ஒரு போர் வீரன் ஆயுதத்தோடு எவ்விதம் போய் ஒரு நாட்டை காப்பதற்கோ எதிரியை அழிப்பதற்கோ அதை பயன்படுத்துகிறானோ அதை போல இந்த பத்திரிகை துறையிலே இருக்கிறவர்கள் அந்த ஆயுதத்தை போல தங்களுடைய பேனாவை பயன்படுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள், ஆப்பிரிக்காவில் உள்ள பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க யுனெஸ்கோவின் தீர்மானத்தின்படி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபையானது உலக பத்திரிகையாளர் தினத்தை மே மூணாம் தேதி கொண்டாடி வருகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அப்ப அவ்விதம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி கொண்டாடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகத்திலேயும் பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நீங்களெல்லாம் என்னை விட நன்கு அறிந்திருப்பீர்கள். ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளிலே பிரபலமான பத்திரிகையாளர்கள் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் அடித்து மிரட்டப்பட்டு இருக்கிறார்கள். நூத்தி நாற்பத்தி ஆறு வழக்குகள் இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே பத்திரிகையாளர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. வட இந்தியாவிலே பத்திரிகை தொழில் செய்கிறவர்கள் தர்மம் நியாயப்படி நடக்காமல் அரசாங்கத்திற்கு ஆதரவாக மக்களுக்கு எதிரான வகையிலே செயல்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மணிப்பூரிலே நடந்த பிரச்சனைகள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். பெண்களுக்கு எவ்விதமாய் கொடுமை இழைக்கப்பட்டது. ஆனால் அதை அந்த ஊடகங்கள், வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் எப்படி செயல்பட்டார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லாம் மிகவும் பெருமையான ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் நீதிமன்றத்தின் மீது அளவில்லாத. ஆனால் எனக்கு கூட இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையில ஈடுபடுகிறார்களா என்றால் சந்தேகத்திற்குரியது. ஏனென்றால் பத்திரிகையாளர்கள் எவ்வளவோ பேர் இன்றைக்கும் மாத கணக்கிலே ஜெயிலில் இருக்கிறார்கள்.
பெயில், அதாவது ஜெயில் என்பது அல்ல, பெயில் தான் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இன்றைக்கும் ஜெயிலில் இருக்கிறார்கள், பெயில் தர மறுக்கப்படுகிறது. அந்த ஸ்டான்சாமி என்பவருக்கு என்ன நடந்தது என்பதெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். குடிப்பதற்கு ஒரு பருகுவதற்கு ஒரு அந்த சிரிஞ்சு கூட தர முடியாத அளவிற்கு உயர் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டியும் அவருக்கு பிரச்சனை தீராமல் அவர் மடிந்து போனார். இப்படி எத்தனையோ பேரை சொல்லலாம். ஒரு சம்பவத்தில் கேரளாவிலிருந்து ஒரு நிருபர் வட இந்தியாவிலே விவசாயிகள் போராட்டத்திலே அங்கே போய் பார்த்து செய்தி சேகரிக்க போனவரை அவர் ஒரு வழக்கிலே போட்டு இன்னும் அவர் சிறைச்சாலையிலே இருக்கிறார். ஜாமீன் கேட்டாலும் கிடைப்பதில்லை. ஆகவே இன்றைக்கு பத்திரிகைகளுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, நிருபர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, மிரட்டல் இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு செய்தியை போட வேண்டும், இதை போடக்கூடாது என்பதெல்லாம் இருக்கிறது. சமீபத்தில் கூட நான் தொலைக்காட்சிகளிலே பார்த்தேன், நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன், சில பத்திரிகைகளிலே அவரை வேலையை விட்டு நீக்கு, இவரை வேலையை விட்டு நீக்கு என்று ஒரு ஒரு தனி மனிதன் சொல்லி அச்சுறுத்தல் சொல்லி கடிதம் எழுதுகிறான் என்று சொன்னால் இந்த நாட்டிலே பத்திரிகை சுதந்திரம் எங்கே இருக்கிறது? வெறுப்புணர்வு பேச்சு இன்றைக்கு அதிகமாக பரப்பப்படுகிறது. உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது, இப்படிப்பட்ட வெறுப்புணர்வை தூண்டுகிறவர்கள், பேசுகிறவர்களை காவல்துறை தாமாகவே முன்வந்து வழக்கு போட வேண்டும் என்று. ஆனால் ஒரு வழக்கு கூட இன்றைக்கு யார் மீதும் போடவில்லை. ஆனால் அந்த செடிசன் என்று சொல்லுகிற two fourteen one A, two fourteen A, one fifty three A, five nought five எல்லாம் பத்திரிகையாளர்கள் மீதே போடப்பட்டு இன்றைக்கு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். எவன் தப்பு செய்தானோ அல்லது அத்துமீறி செயல்படுகிறானோ, அராஜகம் செய்கிறானோ, எங்கெல்லாம் பிரச்சனைகள் எழுகிறதோ அதை இந்த வெளியுலகத்திற்கு கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பணியிலே ஈடுபட்டிருக்கிற பத்திரிகையாளர்களை மிரட்டுகின்ற வகையிலே வழக்குகள் போடப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். அவதூறான குற்றச்சாட்டுகள். அந்த வழக்குகளிலும் இன்றைக்கு கருத்து சுதந்திரத்தை சொல்ல முடியவில்லை. ஏன் நாளைக்கு இப்படியெல்லாம் பேசினால் எங்கள் மீது கூட வழக்கு போடுவதற்கு இந்த அரசு தயங்காது. ஏனென்றால் மனித உரிமைகள் ஆணையத்திலே நான் இருந்த பொழுது எப்படி செயல்பட்டேன் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர்கள் சந்தர்ப்பத்தை காத்திருக்கலாம். ஆனாலும் எதையும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்ல வேண்டும். துணிச்சலாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த வகையிலும் பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள். உங்கள் பணியை தீவிரமாக செய்ய வேண்டும். நான் பணியிலே இருந்த காலத்தில் கூட என் மீது அரசாங்கத்திலே போய் குற்றச்சாட்டு சொன்னார்கள். இவர் இந்த ஆணையத்திலே இருந்தால் போலீசாருடைய மதிப்பு போய்விடும் இவர் என்று என்ன சொல்லி போய் குற்றச்சாட்டு சொன்னார்கள். ஆனால் அன்றைய முதலமைச்சர் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் நமக்கென்று ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பதவிக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி செய்வதுதான் நம்முடைய தொழிலே ஒழிய யாரும் முகஸ்துதிக்காக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அவர் விமலேஸ்வரன் மற்றவர்களெல்லாம் சொன்னார்கள் எப்படி நாங்கள் செயல்பட்டோம் என்று. நான் அதை பற்றி சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் தவறு எங்கே நடந்தாலும் அதை கண்டிக்கின்ற ஒரு அமைப்பாக மனித உரிமைகள் ஆணையம் இருந்தது. இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதற்கும் நாங்கள் இருந்த காலத்தில் எங்கே ஒரு பத்திரிகையிலே, ஒரு சின்ன பத்திரிகையானாலும் சரி, இணையதளத்திலேயோ அல்லது எங்கே இருந்து ஒரு செய்தி, ஒரு மனித உரிமை மீறல் நடக்கிறது என்று எங்களுடைய கவனத்துக்கு வறுமையானால் நாங்களாகவே முன்வந்து எடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அதிகாரிகளிடத்தில் அதிகாரிகளிடத்தில் அவர்களுக்கு மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்படியெல்லாம் செய்திருக்கிறோம். ஆகவே ஒரு வேலை என்று சொன்னால் நீதித்துறையிலே இருக்கும் பொழுதும் அப்படித்தான். நாம் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. யாராவது ஒருவருக்கு தான் தீர்ப்பு வழங்க முடியும், இன்னும் ஒருவர் பாதிக்கப்படுவார். அதை பற்றி கவலைப்படாமல் எது நியாயமோ நீதியோ எது உண்மையோ அதை நிலைநாட்டுகின்ற பணிதான் நீதிபதிகளுக்கு இருக்கிறது. அதை போல பத்திரிகையாளர்களுக்கும் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் இந்த மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும். நீங்கள் பயப்படாமல் துணிந்து செயல்பட வேண்டும். இன்றைக்கு வழக்குகள் போட்டாலும் ஒரு நாள் நீதி நியாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை என்று சொல்லி இந்த விழாவிற்கு என்னை அழைத்த சகோதரர் திவான் மைதீன் அவர்களுக்கும் அவருடைய டீமுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏனென்றால் ஒரு தலைவன் சிறப்பாக செயல்பட ஒரு மனிதனால் முடியாது. அவருக்கென்று சில தளபதிகள் இருக்கணும், போர் வீரர்கள் இருக்கணும். அதே போல இன்றைக்கு அவருக்கு வாய்த்தவர்கள் தனிகா, விஜய், இன்னும் பழனி, அநேக பேர் எனக்கு இன்றைக்கு பரிச்சயமாகி இருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் எப்படி உழைக்கிறீர்கள், வேலை செய்கிறீர்கள், ஈடுபாடு இருக்கிறீர்கள் என்பதை கடந்த ஐந்து ஆண்டுகளிலே நான் பலமுறை உங்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். அநேகரை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த இதை காட்டிலும் நீங்கள் தீவிரமாக பணியாற்றுங்கள். யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. தொடர்ந்து உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை விட்டுவிடாதபடி தெளிவாக நான் இந்த நாட்டு மக்களுக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லி நீங்கள் உங்கள் பணியிலே மென்மேலும் சிறக்க வேண்டும். இந்த யூனியனானது இன்னும் பொன் விழாக்கவும் வைர விழா போன்ற விழாக்களை கண்டு மென்மேலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.